நாகர்கோவிலில் மின் கம்பத்தில் மோதி கழிவுநீர் ஓடையில் கவிழ்ந்த கார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு ஒரு கார் நாகர்கோவிலிலிருந்து மார்த்தாண்டம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது கார் வடசேரி கிருஷ்ணன் கோவில் பகுதியில் சென்றபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தாறுமாறாக ஓடியது. பின்னர் சாலையோரம் நின்ற ஒரு மின்கம்பம் மீது மோதி அருகே இருந்த கழிவுநீர் ஓடையில் கார் கவிழ்ந்தது. இதை பார்த்த அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் உடனே காரில் இருந்த 2 பேரை பாதுகாப்பாக மீட்டனர். இருவரும் அதிர்ஷ்டவசமாக எந்த காயமுமின்றி உயிர் தப்பினர். இந்த விபத்தில் கார் மோதியதில் மின் கம்பம் கடுமையாக சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த மின் வாரிய ஊழியர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து மின் கம்பத்தை மாற்றும் பணியில் ஈடுபட்டனர். அதன்பின் ஓடையில் கவிழ்ந்த காரும் மீட்கப்பட்டது. இந்த விபத்தினால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.